அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களுக்காக காத்திருக்கும் சொர்க்கம். அல்லாஹ் தனது படைப்புகளில் மனித இனத்தை சிறந்ததாக உருவாக்கியிருக்கின்றான். மனிதன் தன்னையே வணங்க வேண்டும், தான் காட்டிய வழியில் வாழ்ந்து நன்மைகள் பல செய்து மறுமையில் தன்னிடமே வந்து சேர வேண்டும் என்பதே அல்லாஹ்வின் எதிர்பார்ப்பும் கட்டளையாகும். இறைவன் வகுத்த இந்த வழியில் வாழ்பவர்களுக்கு பாவ மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் சொர்க்கமும் கிடைக்கும் என்று திருக்குரான் உறுதியாக கூறுகின்றது. ஆண்கள் மற்றும் பெண்களில் எவர்கள் முஸ்லீமாகவும் நம்பிக்கையாளர்களாகவும் கீழ்ப்படிபவர்களாகவும் வாய்மையுள்ளவர்களாகவும் பொறுமையுடையவர்களாகவும் அல்லாஹ்வின் முன்னிலையில் பணிபவர்களாகவும் தான தர்மம் செய்பவர்களாகவும் நோன்பு நோற்பவர்களாகவும் தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாப்பவர்களாகவும் இன்னும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்பவர்களாகவும் இருக்கின்றார்களோ, திண்ணமாக அவர்களுக்காக ஏக இறைவன் அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார் செய்து வைத்துள்ளான். இரையச்சம் கொண்ட அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன் மீது நம்பிக்கை கொண்டு தன்னை நோக்கி வருபவர்களுக்கும் நற்கூலியும் சொர்க்கமும் தருவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தயாராக இருக்கின்றான். அதை பெற்றுக்கொள்ள நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும். வாக்கி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.